சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் தொடர்ந்து நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் உங்களுக்கே தெரியாத உங்களை பற்றிய ரகசியங்கள் போன்றவைகள்லாம். அவ்வகையிலே சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு தெரியாத உங்களை பற்றிய விஷயங்கள். அது என்ன சார் எங்களுக்கு தெரியாத எங்களுக்கே சொல்றீங்க? உங்களுக்கு தெரியாதுன்னா பெரும்பாலும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை நடக்குதுன்னு. சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்றதா இந்த பதிவோட நோக்கமே தவிர, சிம்மராசிக்காரங்க மனைவியை பார்த்துக்கிறதுக்குன்னே பிறந்தவங்க, மனைவியை பத்திரமா பார்த்துப்பாங்க. ஆறு ஏழு கூடியவர் வந்து பெரும்பாலும் சனியாக இருப்பதால் அவங்களுக்கு அந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ இதெல்லாம் தான் சிம்மராசிக்காரர்களுக்குரிய பலன்கள். மேற்கொண்டு இன்ட்ரெஸ்டாக இருக்க குருஜி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குல்ல. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் தொடர்ந்து நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் உங்களுக்கே தெரியாத உங்களை பற்றிய ரகசியங்கள் போன்றவைகள்லாம். அவ்வகையிலே சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு தெரியாத உங்களை பற்றிய விஷயங்கள். அது என்ன சார் எங்களுக்கு தெரியாத எங்களுக்கே சொல்றீங்க? உங்களுக்கு தெரியாதுன்னா பெரும்பாலும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை நடக்குதுன்னு. சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்றதா இந்த பதிவோட நோக்கமே தவிர, மற்றபடி உங்களை பத்தி நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றது நோக்கம் இல்லை. உங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதா என்ன, அது நான் சொல்லியா தெரியணும். ஸோ எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றது நோக்கம். சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் கற்பனை சக்தி அதிகமுடையவர்களாக இருப்பார்கள். சிம்ம ராசிநாதன் சூரியன் எப்பயுமே ஒரு டாமினேஷன் குணமுடையவர்கள், எல்லா இதெல்லாம் சொல்லுவாங்க. பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் சொந்த வீடுகளில் இருப்பதில்லை. நாலு ஒன்பது கூடியவர் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் அப்பா அம்மாவை பிரிஞ்ச வாழ்க்கை தான் வாழ்றாங்க. நாலு ஒன்பது கூடியவர் செவ்வாய் என்பதால் உடன் பிறந்தவர்களோ அப்பா அம்மாவோ பெரும்பாலும் அவங்களுக்கு எதிரியாக தான் இருக்காங்க. அதே மாதிரி காதல் திருமணம் நிச்சயம் செய்திருப்பார்கள். சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஷேர் மார்க்கெட்ல கொண்டு போய் பணத்தை போட்டு இழந்தவங்களா தான் இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் பிறந்தவுடன் குழந்தையை கொஞ்சற ஒரு பாக்கியமே அவங்களுக்கு கிடைக்காது. குழந்தை பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருக்கும், இவங்க வெளியூர்ல இருப்பாங்க, வெளிநாட்டுல இருப்பாங்க. அந்த குழந்தை முதல் முதல் குழந்தை பெரும்பாலும் அபார்ஷன் அந்த மாதிரி ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. அல்லது ரெண்டாவது குழந்தை முதல் குழந்தை ஓகே இருந்தாலும் அந்த குழந்தையுடைய ப மழலை பருவத்துல இவங்க ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு இன்பில்டாவே நடக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பற்களில் பிரச்சனைங்கிறது டிஃபால்ட்டா நடக்கும். ஏன்னா ராகு ஜென்ம எதிரிங்கிறதுனால பற்களில் பிரச்சனை சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். குவார்டர்ஸ்ல பெரும்பாலும் சிறு வயதுல குவார்டர்ஸ்ல வளர்ந்துருப்பாங்க, அரசு குவார்டர்ஸ்ல. ஏன்னா சிம்மன்னா அரசு, அரசு குவார்டர்ஸ்ல பெரும்பாலும் வளர்ந்தவங்களா இருப்பாங்க. அது சாதாரண பணி தான் அப்பா இருந்தாலும் அரசு குவார்டர்ஸ்ல வளர்ந்தவங்களா இருப்பாங்க. அரசியல், அரசு பணி, சங்கம், சமுதாய பணிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. ஏதாவது ஒரு யூனியன்ல சேருவாங்க, அல்லது வந்து ஏதாவது ஒரு அரசு பணிகள்ல இவங்க ஈடுபடுறவங்களா, தன்னை ஈடுபடுத்திக்கிறவங்களா இருப்பாங்க. அரசு அமைப்பு, அரசு அதிகாரிகளோட பேசுறத பெரிய கௌரவமா இவங்க நினைச்சிருப்பாங்க. இவங்க இருக்கிற வீட்டுல இவங்க வந்து பெரும்பாலும் லாட்ஜு, ஹோட்டலு, திருமண மண்டபம் அதெல்லாம் கட்டுவாங்க இவங்களுடைய வாழ்க்கையில. இவங்களுக்கு அதெல்லாம் ஒரு லட்சியமா இருக்கும், இவங்க வாழ்க்கையில அதெல்லாம் கட்டுவாங்க. அதே மாதிரி சிம்மத்துல சனி இருந்தால் தொழில், அது ஒவ்வொரு ராசி இருந்தா எப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுமையா பார்ப்போம். தகுதிக்கு மீறி ஆசைப்படுறது சிம்ம ராசிக்காரங்களை அடிச்சுக்க முடியாது. எப்பயுமே அவங்க ஆசைப்படுறதுலாம் ரெண்டு கோடி, மூணு கோடி, அஞ்சு கோடி இப்படிதான் ஆசைப்படுவாங்க. அன்னைக்கு பிஸ்னஸ் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஓடுதான்னா கவலைப்பட மாட்டாங்க. அவங்க கற்பனை எல்லாமே ரெண்டு கோடி மூணு கோடி தான். ஸோ ஷேர் மார்க்கெட்டு மலை சார்ந்த பகுதியில தான் இவங்க பெரும்பாலும் குடியிருப்பாங்க. அவங்க அவங்க அல்லது அவங்க வீடு இருக்கிற பேர் வந்து மா Saint Thomas Mount, Saint Thomas Mount அப்படி இருக்கு அப்படின்னா அது அந்த மலை, அந்த சென்ட் தாமஸ் மவுண்ட்டுங்கிறது ஒரு மலை, சின்ன மலை, சைதாப்பேட்டை பக்கத்துல சின்ன மலை அப்படின்னா அந்த மலை, மலைன்னு ஒரு பேர் வருதா, அந்த மாதிரி அந்த மலை அப்படிங்கிற பேர் இருக்கிற ஒரு ஊர் பக்கத்துல தான் இவங்க இருப்பாங்க. மாடி வீட்டில் இருப்பாங்க. அரசு உயரதிகாரிகள் எப்பயுமே அவங்களோட தொடர்புல இருப்பாங்க. பெரும்பாலும் அரசு உயரதிகாரிகள் பெரும்பாலும் மாடி வீட்டு தான் இவங்க லைக் பண்ணி வாங்குவாங்க. அதுவும் செகண்ட் ஃப்ளோர் இல்லை, இவங்கெல்லாம் ஃபிஃப்த் ஃப்ளோர் சிக்ஸ்த் ஃப்ளோர் கூட ஆசையாக வாங்குவாங்க. இவங்களுக்கு வந்து உயரத்துல இருந்து உலகத்தை பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். இன்னும் லிஃப்ட்டில் போகிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அது ஒரு இவங்களுக்கு ஒரு ஒரு இது லிஃப்ட்டில் மேலே போகணும் இறங்கணும். அந்த மாதிரி கல்யாண மண்டபம், மருத்துவர் வந்து இவங்க பக்கத்துலேயே இருப்பாங்க. பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் எங்கே போகிறாங்களோ அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு மருத்துவர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு கிளினிக்கு, ஃபார்மசி, அல்லது வந்து சிம்மராசி சிம்ம லக்னம் இருக்கிறவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு ஃபார்மசியோ கிளினிக்கோ டாக்டரோ இருப்பாங்க. அல்லது ஒரு கிறிஸ்துவ தேவாலயம் அவங்க வீட்டு பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். கிறிஸ்துவ ஏன்னா ராகுன்னா தேவாலயம், கிறிஸ்துவ தேவாலயம் இவங்க வீட்டு பக்கத்துல சிம்மராசி வீட்டு பக்கத்துல இருந்துகிட்டே இருக்கும். கண்கள்ல பிரச்சனை, பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க கண்ணாடி கண்ணாடி போட்டிருப்பாங்க. கிளாஸ் டோர்ஸ் நிறைய லைக் பண்ணுவாங்க. வீட்டுக்குள்ள கிளாஸ் டோர், பாத்ரூம்ல கூட ஒரு கிளாஸ் டோர் வச்சு அந்த டோர் மேல அந்த கிளாஸ் டோர்ல குளிக்கிறது, அந்த கிளாஸ் டோர்ல இது பண்றது, அது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கிளாஸ், நிறைய கிளாஸ். சிம்மம் பூரம் தனக்கென எதுவுமே சேமிச்சு வச்சுக்காது. சிம்மம் பூரம் வந்து தனக்கென எதுவுமே சேமிச்சு வச்சுக்காது. உத்தரம் வந்து தந்தை வழியில, சிம்மம் உத்தரம் வந்து தந்தை வழியால் ஆசிகள் உண்டு. தந்தை வழி வியாதி, கொடையாளி சிம்மம் உத்தரம் நிறைய கொடுத்து கொடுத்தே நிறைய இழந்துருவாங்க. வாக்கு, வங்கி தொழில், பேச்சால் லாபம். சிம்மராசிக்காரங்களாம் சூப்பரா பேசுவாங்க. ஏன்னா ரெண்டு கூடிய புதன் என்பதால் மேன் பவர் பிடிச்சி தர்றதுல இவங்களை அடிச்சு கால் கிடையாது. மேன் பவர் சூப்பரா பிடிச்சி கொடுப்பாங்க. ஒரு விஷயம் ஒரு பத்து பேரை சேர்த்து விடுங்க நம்ம டீமுக்குன்னா சேர்த்து விட்டுருவாங்க. அந்த பத்து பேருங்கிறது இவங்க ஆரம்பிச்சாங்கன்னா நூறு பேர் வந்து சேருவாங்க இவங்களுக்குன்னே. ஏன்னா அந்த பத்து இவங்களுக்கு வந்து மேன் பவர் வந்து கை கண்கண்ட தொழில். அதே மாதிரி பத்திரிகையாளர் சிம்மராசிக்காரங்க எல்லாருமே ஒரு புத்தகம் எழுதுவாங்க. எல்லாருமே ஒரு புத்தகம் எழுதுவாங்க. சிம்மராசி சிம்ம லக்னம் புத்தகம் எழுதாம அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா படிப்புக்கு அதிபதியே புதனாக இருப்பதால், அவனே ரெண்டு கூடியவனாக இருப்பதால் கன்ஃபார்மா எழுதுவாங்க. நீங்க பாருங்க, சிம்மராசிக்காரங்க புத்தகம் எழுதுறது தன்னோட வாழ்க்கையோட லட்சியமா வச்சிருப்பாங்க. அல்லது இந்த மாதிரியான சுயசரிதை வரைக்கும் அது ஏதாவது ஒன்று எழுதுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதாவது எழுதுவாங்க. ஒன்றும் முடியலன்னா சாமி உள்ள ஸ்லோகம்லாம் எழுதி பிரிண்ட் பண்ணி போட்டவங்களாம் நான் பார்த்துருக்கேன். சிம்மராசிக்காரங்க எனக்கு எழுதுறதுக்கெல்லாம் திறமை இல்லை சார், ஆனால் சுவாமி ஸ்லோகம் எல்லாத்தையும் ஒரு சின்னதாக போட்டு கோயில் வாசலில் வர்றவங்களுக்குலாம் கொடுப்பேன் சார் அப்படிம்பாங்க. அது எழுதியே ஆகணும் அவங்களுக்கு. எழுதலைன்னா அவங்களுக்கு போ போர் அடிக்கும். இந்த மாதிரி ஸ்கிரிப்ட், கலை, நாட்டியம், ஜெராக்ஸு, எழுத்து இதெல்லாம் ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாங்க. எதையுமே பிரதி எடுத்துக்கிறதுல ஒரு இதாக எழுதி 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 பார்ப்பாங்க. எதா இருந்தாலும் எழுதுவாங்க. உடனே ஒரு பேப்பர் எடுப்பாங்க, எழுதுவாங்க. பேப்பர் எடுப்பாங்க, எழுதுவாங்க. எழுதுறதுல கவிதை கட்டுரை எழுதுறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. ஒரு கவிதை சிம்மராசிக்காரங்க சொன்னாங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக கேட்கலாம். கவிதை எழுதிக்கிட்டே இருப்பாங்க, கவிதை கட்டுரை எழுதிக்கிட்டே இருப்பாங்க. எதையுமே ஒரு அறிக்கையாக தான் வெளியிடுவாங்க. இன்றிலிருந்து இப்படி, அன்றிலிருந்து அப்படி, அந்த மாதிரி பேச பேச மாட்டாங்க. அது வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. எதா இருந்தாலும் எழுதி அது ஒரு கட்டுரையா எழுதி அனுப்புவாங்க. அதுல தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நிற்க சுபஸ்ரீ இப்படி நடக்கின்ற இந்த வருடத்திலே ஆகையினாலே நாங்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுப்பது என்னவென்றால் அப்படிங்கிறத போட்டு நோட்டீஸ் போர்டு மாதிரி போடுவாங்க.
ஏன் ஏன் அந்த மாதிரி பண்ற, ஒரு வீடியோவை போல எழுதுனாதான் அவங்களுக்கு சந்தோஷம். அது அப்படிதான் இருப்பாங்க. முதல் தொழிலை மாத்திப்பாங்க. எப்படியா இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் கூட்டு தொழில் செட் ஆகாது. ஆறு ஏழு கூடியவனே சனியாக இருந்து விடுகிறான். சனி ஜென்ம எதிரி என்பதால் பெரும்பாலும் கூட்டு தொழில் செட் ஆகுதுல. மனைவியால் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்போ பார்த்தாலும் வேதனை தான். மனைவியால் மனசு கஷ்டம், மனைவியால் வந்து தொழில் நஷ்டம், மனைவியால் செலவு போன்றவை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மனைவிக்கு ஏதாவது உடம்பு படுத்திக்கிட்டே இருக்கும். சிம்மராசிக்காரங்க மனைவியை பார்த்துக்கிறதுக்குன்னே பிறந்தவங்க. மனைவியை பத்திரமா பார்த்துப்பாங்க. ஆறு ஏழு கூடியவர் வந்து பெரும்பாலும் சனியாக இருப்பதால் அவங்களுக்கு அந்த மாதிரி தான் நடக்கும். அல்லது வே கூட்டு தொழிலாளியால் கண்டிப்பாக நஷ்டம். சிம்மராசிக்காரங்க யார் கூடயாவது பார்ட்னர்ஷிப் வச்சாங்கன்னா கடுமையான நஷ்டத்தை சந்திப்பாங்க. அவங்களுக்கு பார்ட்னர்னே ஒன்று கிடையாது. தனித்து செயல்பட்டால் மட்டும்தான் அவங்களால வச்சுக்கும்போது சகோதரரை கூடவே வச்சுப்பாங்க. இவங்க சகோதரர்களும் கூடவே வச்சுப்பாங்க. பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு அண்ணா தம்பிங்கிற உறவு செட் ஆகிறதில்லை. அனுபவத்தில் சொல்லுகிறேன், இவங்க யாரையாவது அண்ணா தம்பிங்கிற மாதிரி மனசுல வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த உறவு நிலைக்காது. ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக போயிடுறாரு. சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் அனிமிக் சம்பந்தப்பட்ட வியாதிகளுடையவர்களாக இருக்காங்க. சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் வந்து லேண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையுடையவர்களாக இருக்காங்க. என்ன ட்ரை பண்ணாலும் அரசு அதிகாரியாக ஆகவே முடியாத ஒரு ஆள் யாருன்னா அது சிம்மராசி தான். அரசு அதிகாரியாக மட்டும் இவங்களால ஆகவே முடியாது. ஏன்னா செவ்வாய் வந்து இவங்களுக்கு பாதகாதிபதி. வீடு வண்டி வாகனம் வரும். குழந்தை பிறப்பு தாமதமாகும். குழந்தை பிறப்பு இவங்களுக்கு தாமதமாகும். ஏன்னா அஞ்சு கூடிய குருவே எட்டு கூடியவனாக இருப்பதால் தாமதமாக தான் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி பூர்வீகத்தில் இருக்க தடை, இவங்களுக்கு வந்து பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்க. பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்து தான் பிழைப்பாங்க. மாமாவால் விபத்து உண்டு. மாமாவால் வந்து இவங்களுக்கு சின்ன வயசுல தான் மாமா சப்போர்ட் கிடைக்கும். வளர வளர மாமாவோட சப்போர்ட் இவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அஞ்சு கூடியவன்னா மாமா, அஞ்சே தான் எட்டு. ஸோ பூர்வீகத்தில் இருக்கிற குலதெய்வ அனுகிரகம் கிடைப்பதில்லை. குலதெய்வம் வந்து இவங்களுக்கு பூர்வீகத்தில் இருக்கும். ஆனால் அந்த பூர்வீகத்துக்கே அவங்க போக விடாம, அந்த தெய்வத்தை கும்பிட விடாம இவங்களுக்கு அந்த அனுகிரகம் என்பது கிடைப்பதில்லை. மாமா அன்பு கடைசியாக போயிடும். சின்ன வயசுல இருந்த மாமா அன்பு அப்புறம் இருக்காது. மனைவியால் வருமானம் ஏற்படும். பிற்காலத்துல வாழ்க்கையோட பிற்பகுதியில மனைவியால் வருமானம் ஏற்படும். இதெல்லாம் தான் சிம்மராசிக்காரர்களுடைய பலன்கள். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களை சுற்றி எப்பயும் பெண்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. காரணம் மூன்று பத்து கூடியவன் வந்து சுக்கிரன். ஆனால் அதுவே அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவும் அமையும். பத்து கூடியவன் சுக்கிரன் என்பதால், ஐந்து கூடியவன் யோகாதிபதி குரு என்பதால் இந்த கிளாஷ் ஏற்பட்டு அந்த வேலை பார்க்குற இடத்துல வர்ற பெண்களாலேயே அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் சிம்மராசிக்காரர்களுக்குரிய பலன்கள். மேற்கொண்டு இன்ட்ரெஸ்டாக இருக்க குருஜி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குல்ல, அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணு மாயாவிற்கான ஹோமங்கள் யாகங்கள் நடக்கின்ற ஒரே மடம். உலகத்திலேயே இவ்வளவு பெரிய ஆறு அடி சிலை விஷ்ணு மாயாக்கு இங்கே மட்டும்தான் இருக்கு. விஷ்ணு மாயா தேடி எங்கும் செல்ல வேண்டாம், இங்கேயே வரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.